ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். KN Velan audio Bargur. எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மெல் செட்டு ஒன்று ரீஒர்க்காக வந்திருக்கு. இது எல்லாமே கொஞ்சம் பாடிட்டு தான் இருக்குது. சின்ன ஒரு கலெக்ஷனை வந்து கொஞ்சம் மாற்றம் பண்ணணும்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. பாருங்கள், இது ஃபிட்டிங்கில் தான் இருந்துச்சு. நான் செக் பண்ணி போடலான்றதுக்கோசரம் கழட்டியிருக்கேன். இந்த மாதிரி இருக்குது. இது அவங்களே ஓனு போர்டு இது பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே சின்ன சின்ன இது இதாக போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்கு 4 சேனலுக்கு இந்த ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. 7388 என்னமோ சொல்லிட்டு காரு ஸ்பீக்கர் இது வரும். இது ஐசி எல்லாம் எரேஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலையும் அந்த ஐசி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே கால் செக் பண்ணிட்டேன். பட் இவர் என்னென்னா உங்களுக்கு சப்பு வந்து கொஞ்சம் கெயினாக இல்லை, கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்தார். அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டு பார்த்தீங்கன்னா சில்னஸ் பேஸு கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீஒர்க்கு நம்ம ரீஒர்க் எடுத்தோம்னாவே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது என்ன ஒரு இதுன்னா இவ்வளோ பண்ணியிருக்காங்க. பட் பார்த்திங்கன்னா இந்த சப்பு வந்து லோடு ஜாஸ்தி கொடுக்குவாங்க. லோடு கொடுக்குறதுனால உங்களுக்கு ரிப்பன் ஒயர்லேருந்து ஸ்பீக்கர் அவுட்டெல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி தான் ரிப்பன் ஒயரில் எடுத்துருக்காங்க. கொஞ்சம் கேஜி நல்லா இருக்கிறது போட்டிங்கன்னா அந்தாட்ட அவுட்புட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரிப்பன் ஒயர்லேயே எல்லாமே சும்மா சாதா ஒயர் தான், ரொம்ப மெலிசாக இருக்கும் ஒயரெல்லாம். இதெல்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம அவர் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துகிட்டு ஃபுல்லாக கொஞ்சம் ஹெவியாக பண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேட்டார். இது இந்த போர்டை எடுத்துகிட்டு உங்களுக்கு எஸ்டிகாவில் இல்லைன்னா 7265 போட்டால் நல்லாயிருக்கும். ஆடியோ இன்னும் கொஞ்சம் நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸாக இருக்கும். ஆனால் மீடியமாக தான் இருக்கும். அவுட்புட்டு பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கும். இது கொஞ்சம் இதோட எச்சா வேணும்னா கொஞ்சம் நல்லா 7265 அது யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்ன்ற ஒரு இதில் நம்ம இது 4 சேனலுக்கு இது யூஸ் பண்ண போகிறோம். 7265 யூஸ் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா எல்லாம் ஒட்டியிருக்காங்க. இதை ஒட்டுனா ட்ரில் மிஷின் போட்டு தான் நம்ம எல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு பெயிண்டிங் பண்ணிட்டு தான் மறுபடியும் பண்ணணும். இந்த மாதிரி வர்றது பார்த்திங்கன்னா ரீஒர்க் வர்றது பார்த்திங்கன்னா எடுக்க முடியதில்ல. ஒயரெல்லாம் பார்த்திங்கன்னா பிச்சுக்கிட்டு தான் வரும். இதே ஒயராகவும் யூஸ் பண்ண முடியாது. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற ஒயரை யூஸ் பண்ணவே மாட்டேன். புது ஒயர் தான் போடுவேன். ஒயரிங் எல்லாமே இந்த ஒயரிங் ஃபுல் கிட்டு பார்த்திங்கன்னா புதுசாக தான் நம்ம போட்டு யூஸ் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒயரெல்லாம் எடுக்கும் போதே பிஞ்சிட்டே வந்துடும். உங்களுக்கு அப்படியே எடுத்தாலையும் யூஸ் பண்ண முடியாது. சால்ட்ரிங் அடிச்சோம்னா சால்ட்ரிங் ஒட்டாது, வேலை இழுக்கும். அதனால் புது ஒயரை நம்ம போட்டு போயிட்டோம்னா அவங்களுக்கும் நியூ ஒயர் ஆகிடும், கொஞ்சம் நம்மளுக்கும் வேலை செய்கிறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால் ஏன்னா இந்த ஒயரை நம்ம இது பண்ணோம்னா செதுக்கி அதை சீவிட்டு ரொம்ப டைமிங் இழுக்கும். அதை பார்த்திங்கன்னா இந்த ஒயர் எடுத்தாலையும் உங்களுக்கு வராது, பிஞ்சிக்கிட்டு தான் வரும், பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் இதெல்லாமே எடுத்துகிட்டு நம்ம வேறு மாதிரி பண்ண போகிறோம்.
இதே லைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து நம்ம எடுத்துன்னு வந்திருக்காரு. இது நேம் ஒட்டியிருந்தார், கடையோட நேம் வேணான்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். பட் அவர் வேலை செஞ்சது எல்லாம் எதுவும் சொல்லலை நான், எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. கொஞ்சம் அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், உங்களுடைய ஸ்டைலில் உங்களுடைய ஆடியோ மாதிரி பண்ணி கொடுங்கன்றதுனால எடுத்துகிட்டு வந்தார். அது எப்படி அவருக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லோவான்றது இல்லாமல் அந்த ஆடியோ வந்து கிளியரன்ஸாக வச்சுருந்தார். கிளியரன்ஸானால் ஒரு மீடியமான ஒரு இதில் ஆடோ. அவர் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிட்டார். வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த ஒயருக்கு போயிட்டு உங்களுக்கு வோல்டேஜ் எல்லாம் உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் உங்களுக்கு லாங் போகும்போது மாறும். உங்களுக்கு லாங்காக போச்சுன்னா உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவருக்கு கொஞ்சம் கம்மியாகி போச்சு. இது பார்த்தீங்கன்னா அவரே சொல்லிட்டாரு, இது FT003 போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்றதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லாம் இடம் ஃபுல்லாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே தான் கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணோம். அப்படி ஆட் பண்ணும்போது பார்த்துக்கலாம். சரி, இது என்ன பண்ணுறேன்னு நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.